இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வெள்ளிக்கிழமை அதிசக்தி வாய்ந்த துர்க்கை அம்மன் வழிபாடு பத்தி சொல்ல போற. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். இன்று வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபட உகந்த நாள். சிவ புராணத்தின்படி படைப்பின் ஆரம்பத்தில் ஈசனின் இடபாகத்திலிருந்து துர்க்கை தோன்றியதாகவும் அவர்கள் உலகங்களையும் ஏனைய தேவர்களையும் படைத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. துர்க்கை அம்மன் பார்வதியின் ஆங்கார வடிவங்களில் ஒன்றாக திகழும் புகழ்பெற்ற தமிழ் தெய்வமாகும். துர்க்கை என்றால் வடமொழியில் வெல்ல முடியாதவள் என்று பொருள். தமிழில் வெற்றிக்கு உரியவள். அன்னை துர்க்கைக்கு பல்வேறுபட்ட புராண கதைகள் உள்ள போதும் மகிடாசூரனாம் மேதிய உனையை அழிக்கவே அவள் தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. அதனால் அவள் மகிடாசூர மர்தினி என்றும் அழைக்கப்படுவதுண்டு. செவ்வாய் என்றும் வெள்ளி என்றும் பெண்கள் துர்கா தேவியை வழிபடுவது வழக்கமாக உள்ளது. துர்க்கைக்கு அரளி, ரோஜா, செந்தாமரை, செம்பருத்தி போன்ற சிவப்பு புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். சிவப்பு வஸ்திரம் அம்பாளுக்கு அணிவிக்கலாம். துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சண்டிகை தேவி சகஸ்ரநாமம் கொண்டுதான் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவை சக்தி வாய்ந்தவை. துர்க்கையின் அற்புதங்களை விளக்கும் துர்கா சப்தசதி என்ற ஸ்லோகங்கள் படிப்பது நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். பிறவி வந்துவிட்டால் கஷ்டங்கள், துன்பங்கள் அதிகம், துக்கங்கள் அதிகமாகும். அந்த துக்கத்தை போக்குபவளே துர்காதேவி. வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து ராகு கால நேரமான காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் துர்க்கையை வழிபடுதல் மற்ற நாட்களை விட மிக ஏற்ற காலம். எலுமிச்சை பழத்தை பிழிந்துவிட்டு அதை குழிவாக செய்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சில் திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தேங்காய் சாதம் அல்லது பாயாசம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். இதனால் தீராத துன்பம் தீரும், மாங்கல்ய பலம் பெருகும். துர்க்கையை பூஜிக்க உகந்த காலம் ராகு காலம். ராகு தோஷம் நீங்க இந்த ஆராதனை நடைபெறுவதால் ராகுவின் அதி தேவதையான துர்க்கையை ராகு காலத்திலேயே விளக்கேற்றி துதிக்க வேண்டும். துர்க்கை கண்ணனுக்கு மூத்தவள் என்பதால் விஷ்ணுவின் அவதாரங்களில் பிறந்த திதிகளான அஷ்டமி, நவமி ஆகியவையும் இவளுக்கு உகந்ததே. மேலும் அவளுக்கே உரிதான அமாவாசை, பௌர்ணமி திதிகள் மற்றும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளும் இவளை ஆராதிப்பதற்கு சிறந்த நாட்களாகும். இந்த திரையில் சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மனின் ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் சகல காரியங்கள் வெற்றியடைய ராகு தோஷம் நிவர்த்திக்காக துர்க்கை அம்மனின் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரமும் இந்த திரையில் கொடுத்திருக்கேன். இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.